அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
வள்ளல் பெருமானின் தோற்றம் வேலாயுத முதலியார் சொல்லியபடி. வேலாயுத முதலியார் தனது குருவான வள்ளல் பெருமானைப் பற்றி அடையாறு தியோசோபிக்கல் சொசைட்டி எனும் நிறுவனத்து அளித்த விவரம். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டு சூலை மாதம் தியோசோபிக்கல் சொசைட்டி வெளியிட்ட மாத இதழில் வள்ளல் பெருமானின் உருவம் மற்றும் ஆடை பற்றி சென்னை கல்லூரியின் தமிழ்த்துறை பேராசிரியர் வேலாயுத முதலியார் அளித்த விவரம். இவர் உருவத்தில் சாதாரண உயரமுள்ளவர், மெலிந்த சரீரமுடையவர், எலும்புகள் தெரியும், ஆயினும் வீரிய பலமுள்ளவர், நிமிர்ந்த தேகம், தெளிந்த மாநிற மேனியர், நீண்ட மெல்லிய நாசியுடையவர், பரந்த பொறி பறக்கும் கண்களையுடையவர். இவர் கடைசி காலத்தில் முடியை நீளமாய் வளரவிட்டிருந்தார். இவர் யோகிகளுக்கு அடுக்காத வழக்கமாகிய பாதரட்சையை தரித்தார். இவருடைய உடை இரண்டு வெள்ளையாடையை விட வேறில்லை. வேலாயுதனார் வள்ளல் பெருமானை பற்றி தனக்கு தெரிந்தவற்றை மனித தரத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, வள்ளல் பெருமான் உருவம் நாம் பொதுவெளியில் பார்க்கும் நாட்காட்டி படம், சுவரொட்டி படம் போன்று கொழுத்த தேகம் கொண்டவர் அல்லர். வேலாயுதனார் கூற்றுப்படி மெலிந்த சரீரமுடையவர், எலும்புகள் தெரியும் வண்ணம் உள்ள உடல். எலும்பு புடைக்கத் தோன்றும் அளவுக்குச் சதை குறைவான உடல் கொண்டவர் நமது வள்ளல் பெருமான். சாதாரண மெலிந்த ஒல்லி குச்சி தேகம் கொண்டவர். தேகம் மெலியது ஆனால் பலம் பொருந்தியவர். மாநிற மேனியையுடையவர். நீண்ட மெல்லிய முக்கு அமைப்பை உடையவர். ஒளி பொருந்திய கண்களையுடையவர். ஓளிதேகியாவதற்கு முன்பு நீண்ட தலைமுடியை வைத்திருந்தார். வேகமாக நடக்கும் பலமுள்ளவர். இரண்டு வெள்ளையாடையே ஐயா அணிந்திருந்தார். வெளியில் சஞ்சரிக்கும் காலத்தில் காலில் காலணி தரித்து நடப்பார்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.